வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை முதல் தொழிற்சங்க போராட்டத்தை தொடரும் அரச வைத்தியர்கள். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக 166 மில்லியன் முதலீட்டு திட்டம். கிவுலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாபெரும் போராட்டம், பொது அமைப்புகளுக்கு அழைப்பு. குண்டு தாக்குதல் இடம்பெற்று 28 ஆண்டுகள் நிறைவு. தலதா மாளிகையில் இன்று விசேட வழிபாடுகள். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்ட 10 இந்திய மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் குதித்த குடும்பத்தினர். வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான ஆம்புலன்ஸ், நால்வர் படுகாயம். முன்பள்ளி கல்வி முறையில் அரசு எடுக்கும் வரலாற்று சிறப்பான நடவடிக்கை. போலீசாரை தாக்க முயன்ற கால்நடை கடத்தல் கும்பல், துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். வடக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவிகள் முன்வந்துள்ள புலம்பெயர் தமிழர்கள். கிளிநொச்சியில் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான நெல் திருட்டுத்தனமாக அறுவடை. ஹட்டனில் தங்க நெக்லஸ் கொள்ளை, மனைவியின் வீட்டில் மறைந்திருந்த குடும்பஸ்தர் கைது.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சுகாதார அமைச்சினால் இணக்கம் காணப்பட்டு தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அரசு வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளனர்.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இதனை இன்று பிற்பகல் அறிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் கடந்த 2 நாட்களாக அரச வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தாம் முன்னெடுத்து வந்த பணி புறக்கணிப்பினை இன்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு கொண்டு வந்தனர். எனினும் நாளை முதல் நாடு தழுவிய ரீதியிலுள்ள வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர்.
பெண் தொழில் முனைவோர்களால் முன்னெடுக்கப்படும் வணிக மற்றும் விவசாயத்துறையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான நிதி அணுகலை விரிவுபடுத்துவதற்காக 166 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டத்தை சர்வதேச நிதி நிறுவனம் இன்று அறிவித்துள்ளது.
இலங்கையின் தனியார் துறைக்கான தனது நீண்டகால அர்ப்பணிப்பை இது மீள உறுதிப்படுத்துவதாக சர்வதேச நிதி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விரிவான நிதியானது சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நிறுவனங்களுக்கான நிதி அணுகலை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு சொந்தமான வணிகங்கள் மற்றும் விவசாய வணிகத்துறையை வலுப்படுத்துவதில் இது கவனம் செலுத்துவதாக சர்வதேச நிதி நிறுவனம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை பொருளாதாரத்தின் இத்தகைய முக்கிய துறைகளை குறிவைப்பதன் மூலம் உள்ளடக்கிய வளர்ச்சியை தூண்டுவதற்கும் பின்தங்கிய குழுக்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த நிதி உதவி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முதலீடு இலங்கையின் முன்னணி 3 தனியார் வணிக வங்கிகளில் மூலோபாய ரீதியாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்படும் நிதி உதவியில் $50 மில்லியன் கடனுதவியாகும், $80 மில்லியன் அபாய பகிர்வு வசதிகளாகவும், எஞ்சிய $36 மில்லியன் வர்த்தக நிதி ஆதரவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
அரசாங்கத்தினால் வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள கிவிலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் கட்சிகளினால் 30ஆம் தேதி மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்படவுள்ளது.
தமிழர் பகுதிகளை ஆக்கிரமித்து கிவுலோயா திட்டமானது அரசாங்கத்தின் மில்லியன் கணக்கான நிதி ஒதுக்கீட்டோடு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து குறித்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியா வடக்கில் எதிர்வரும் 30ஆம் தேதி பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் பொது அமைப்புகளுடனான கலந்துரையாடல் ஒன்றினை தமிழ் கட்சிகள் 26ஆம் தேதி தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளது. இதற்காக வவுனியாவை சேர்ந்த பொது அமைப்புகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கிவுலோயா திட்டம் தொடர்பில் பல்வேறு எதிர்ப்புகள் தமிழ் அரசியல் கட்சிகளிடமிருந்து கிளம்பியுள்ள நிலையில் அரசாங்கம் தொடர்ந்தும் இந்த திட்டத்தை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி தலதா மாளிகையில் குண்டு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 28 ஆண்டு நிறைவடைந்துள்ளன.
இந்த நிலையில் இக்குண்டு தாக்குதலில் உயிர் நீத்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் எனவும் காயங்களுக்குள்ளானவர்கள் நற்குணம் பெற வேண்டும் எனவும் வேண்டி சமய வழிபாடுகள் இடம்பெற்றன. கண்டி தலதா மாளிகை விஷ்ணு தேவாலயம் ஒன்றில் இன்று காலை இந்த சமய வழிபாடுகள் இடம்பெற்றன. இறைவனால் படைக்கப்பட்ட மனிதநேயம் இனிமேலும் இவ்வாறான எந்த ஒரு புண்ணிய பூமி மீதும் தாக்குதல் மேற்கொள்ளக்கூடாது என வலியுறுத்தி இந்த வழிபாடுகள் இடம்பெற்றன. சமய வழிபாடுகளில் பெருந்திரளான சிங்கள மக்கள் பங்கு கொண்டமை குறிப்பிடத்தக்கது. 1998 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி லொரி ஒன்றில் வந்த தற்கொலை குண்டுதாரிகளினால் தலதா மாளிகை தாக்குதலுக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் 11 பேர் உயிரிழந்ததோடு பௌத்த சமயத்தின் புனித தலமான தலதா மாளிகை சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு 18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள பாம்பன் மீனவர்கள் 10 பேரை விடுதலை செய்யக்கோரி மீனவர்களின் உறவினர்கள் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பாம்பன் தெற்குவாடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 10 மீனவர்களுக்கு இந்திய தொகையில் ரூபாய் 1,40,00,000 அபராத தொகையும் கட்ட தவறும் பட்சத்தில் 18 மாத சிறை தண்டனை விதித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் மீனவர்கள் 10 பேரும் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 4 மாதங்களை கடந்து சிறையில் இருப்பதால் மீனவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி மீனவர்களின் குடும்பத்தினர் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பு மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ராமேஸ்வரம் வரும் வாகனம் மற்றும் ராமேஸ்வரத்திலிருந்து வெளியே செல்லும் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த பாம்பன் மீன் வளத்துறை உதவி இயக்குநர் கொழும்பில் உள்ள இலங்கை மேல் நீதிமன்றத்தில் மீனவர்களை விடுதலை செய்வது தொடர்பாக இந்திய அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு விரைவில் தீர்ப்பு வழங்கப்படும் என கூறியதால் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஏறாவூரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஆம்புலன்ஸ் வண்டி இன்று அதிகாலை கபரணி பகுதியில் விபத்துக்குள்ளானதில் ஏறாவூர் நகரசபை உறுப்பினர் மற்றும் கூட்டுறவு சங்க தலைவர் உட்பட 4 பலத்த காயமடைந்துள்ளனர்.
ஏறாவூர் பலநோக்கு கூட்டுறவு சங்க வைத்தியசாலைக்கு சொந்தமான குறித்த ஆம்புலன்ஸ் வண்டி இன்று அதிகாலை தம்புள்ளை ஹவரணை வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஏறாவூர் நகரசபை உறுப்பினரான அல்ஹாபில் உவைஸ், ஏறாவூர் பலநோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் முகமது சக்கூர், அவரது மனைவி ஆம்புலன்ஸ் சாரதி முகமது அசீம் ஆகியோரே காயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக பொலனறுவை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சிலரது நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான துல்லியமான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. அதிகாலை வேளையில் சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் அல்லது இயந்திர கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் ஹவரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் உள்ள முன்பள்ளி கல்வி முறையை சீர்படுத்தி அதனை ஒரே தரத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் வரலாற்று சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்தார்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதில் விசேட அக்கறை செலுத்தி வருகிறார். இத்திட்டம் முழுமையடையும் போது முன்பள்ளி தொடர்பான பல குறைபாடுகள் தீர்க்கப்படும் எனவும் தெரிவித்தார். காரைநகர் புதுவீதியில் அமைந்துள்ள அம்பாள் முன்பள்ளியின் புதிய கட்டட திறப்பு விழா இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிள்ளைகளின் ஆளுமை விருத்தியில் முன்பள்ளி கல்வியே முக்கிய பங்காற்றுகிறது. அதுவே சிறந்ததொரு எதிர்கால சமூகத்திற்கான அத்திவாரமாகும். பெற்றோர்கள் பாடங்களை கற்பிக்கும் இடங்களை விட நல்ல பழக்க வழக்கங்களை போதிக்கும் இடங்களிலேயே தங்கள் பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். சிறு பராயத்தில் அவர்கள் பழகும் நற்பண்புகளே அவர்களை சமூகத்தில் சிறந்தவர்களாக வழிநடத்தும். இலங்கையில் முன்பள்ளிகள் பல்வேறு கற்பித்தல் முறைகளை கொண்டுள்ளன. இதனை சீர்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தை கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வடக்கு மாகாண சபையால் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு போதாது என்பதை நான் அறிவேன். தற்போதைய நிலையில் அதனை உடனடியாக அதிகரிக்க முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் அரசாங்கம் இதனை ஒரு நிரந்தர கட்டமைப்பிற்குள் கொண்டு வரும்போது இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டும். 1970ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இம்முன்பள்ளி இன்று மக்களின் பங்கேற்புடன் மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. மக்கள் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்திகள் எப்போதும் நிலைத்து நிற்கும். காரைநகர் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க பிரதேசத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய இக்கட்டடம் அமைந்தமை மாணவர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும். முன்பள்ளியின் எஞ்சியுள்ள தேவைகளை மாகாண சபையின் நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். 107 பேரின் 142 லட்சம் ரூபாய் பங்களிப்பில் இந்த முன்பள்ளி கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடிக கரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
சட்டவிரோதமான முறையில் கால்நடைகளை கடத்த முயன்ற கும்பலை கைது செய்ய முற்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நால்ல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நால்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலஹேன சந்திக்கு அருகில் இன்று அதிகாலை 2:35 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. நால்ல போலீஸ் நிலையத்தை சேர்ந்த 3 உத்தியோகத்தர்கள் முச்சக்கர வண்டி ஒன்றில் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது தலஹேன கிராமத்திற்குள் நுழையும் வீதிக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றை பரிசோதித்துள்ளனர். அப்போது 5 பேர் கொண்ட கும்பல் ஒன்று அந்த லொரியில் மாடுகளை ஏற்றிக் கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த இடத்திற்கு சென்றபோது லொரியில் இருந்த நபரொருவர் அவர்களை தாக்க முற்பட்டுள்ளார். இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தனது கடமை நேர துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கந்தானை பகுதியை சேர்ந்த ஒருவர் காயமடைந்துள்ளார். இடது கையில் காயமடைந்த அவர் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவரது நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. லொரியில் இருந்த ஏனைய 4 சந்தேக நபர்களும் தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை நால போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் 1000 பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டம் ஒன்றை சிங்கப்பூரை சேர்ந்து புலம்பெயர் தமிழ் குடும்பத்தினர் வழங்க முன்வந்துள்ளனர் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யாழ் வணிகர் கழக முன்னாள் தலைவருமான இ. ஜே சேகரம் தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களை உள்ளடக்கிய வாழ்வாதார சவால்களை எதிர்கொண்டுள்ள சுமார் 1000 பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் முதல் கட்ட நிகழ்வு எதிர்வரும் 28ஆம் தேதி புதன்கிழமை அன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அரசு அதிபர் சு. முரளிதரனின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 181 பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கு ஏற்ற வாழ்வாதார பொறிமுறைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளன. கடந்த கால போர் சூழ்நிலை காரணமாகவும் அண்மையில் ஏற்பட்ட புயல் அனர்த்தம் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டம் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் அவர்களின் குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை தரம் மேம்பட உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கான நிதி பங்களிப்பை சிங்கப்பூரை சேர்ந்த டி துரை தம்பதிகள் மற்றும் சரசியா ராமன் உள்ளிட்டோர் வழங்க முன் வந்துள்ளனர். இலங்கையில் அதிக வறுமை கோட்டிற்குட்பட்ட மாவட்டங்களில் முதலிடத்தில் கிளிநொச்சி, இரண்டாவது இடத்தில் முல்லைத்தீவு, ஐந்தாவது இடத்தில் மன்னார் மற்றும் 11வது இடத்தில் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் உள்ளதாக அறிகிறோம். அந்த வகையில் உதவி திட்டம் முதலில் கிளிநொச்சி, இரண்டாவது முல்லைத்தீவு, அதன் பின்னர் மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் போன்ற ஒழுங்கில் வழங்கப்பட உள்ளது என்றார்.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் விசேட குற்றத்தடுப்பு பிரிவில் நேற்று மாலை முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான 10 ஏக்கர் நெல் திருட்டுத்தனமாக அறுவடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் கிளிநொச்சி போலீசார் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தன், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
கட்டன் நகரில் உள்ள ஒரு நகைக்கடையிலிருந்து 2,89,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நெக்லஸை திருடி சென்ற சந்தேக நபர் கட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் எஸ். ராம் மூர்த்தி முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இந்த மாதம் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. பொகவந்தலாவ போலீஸ் நிலைய பிரிவுக்குட்பட்ட கிவ் தோட்டத்தின் மேற்பகுதியில் வசிக்கும் 42 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் வீரையா ராதாகிருஷ்ணன் என்பவரே கைது செய்யப்பட்ட நபர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவ தினத்தில் தங்க நெக்லஸை வாங்குவதாக கூறிய சந்தேக நபர் அதன் மதிப்பை செலுத்த தனது மனைவி வங்கிக்கு சென்றுள்ளதாக நகைக்கடை ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் திரும்பி வரும் வரை நெக்லஸிற்கான பில்லை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்ட நிலையில் நெக்லஸை ஆய்வு செய்வதாக கூறி திடீரென அதனை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஹட்டன் தலைமையக போலீஸ் அதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பொகவந்தலாவ கிவ் தோட்டத்தில் உள்ள அவரது மனைவியின் வீட்டில் மறைந்திருந்தது உறுதி செய்யப்பட்டது. அதன் பேரில் ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தலைமையக தலைமை போலீஸ் அதிகாரி தலைமையில் சோதனை நடத்தி அவரை கைது செய்தனர். மேலும் சந்தேக நபர் தங்க நெக்லசுடன் ஹட்டன் முதல் வட்டவளை வரை ரயில் பாதையோரமாக நடந்து சென்று பின்னர் நாவலப்பிட்டியில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் அந்த நகையை 1,69,000 ரூபாவுக்கு அடகு வைத்து பணம் பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பெறப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை கொழும்பில் கல்வி பயிலும் தனது மகனுக்கு மீதமுள்ள தொகையில் ஒரு பகுதியை கடனாளர்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்படும் போது சந்தேக நபரிடமிருந்து 10,000 ரூபாய் மட்டுமே மீட்கப்பட்டதாக ஹட்டன் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
காலி பெந்தோட்டை கடற்பரப்பில் நீராட சென்ற வெளிநாட்டு பெண்ணொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
ரஷ்யாவை சேர்ந்த 46 வயதுடைய பெண்ணே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் மேலும் சில வெளிநாட்டவர்களுடன் இணைந்து கடலில் நீராடிக் கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பெந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் அச்செழுவை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி தம்பாலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தேவராணி ஸ்ரீ அவர்கள் 24/1/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நவிண்டிலை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நடராஜா சரோயினி தேவி அவர்கள் 22/1/2026 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் தலையாழியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் செயின்ட் ஆன் எல் அமோனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஜெகதாம்பாள் செல்வராஜா அவர்கள் 19/1/2026 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் மந்துவில் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கிருஷ்ணன் சின்னம்மா அவர்கள் 22/1/2026 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.